அண்ணா விடுங்க, நம்ம அக்கா. ஏன் என்னவா 8 மணிக்கு ஏன் லைவ் வரலன்னு கேளுடா நாகு. நீங்கள் பிறந்த வருடம்? இல்லை, தப்பு. நான் பிறந்த வருடம் 1992, மகர ராசி, திருவோண நட்சத்திரம். போதுமா? கல்யாணம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் மாப்பிள்ளெல்லாம் பார்க்க வேண்டாம். ஓரமாக போ தம்பி, இவன் ஆயிடும். நாகு கேளு, 8 மணிக்கு அப்படி என்னவா? 8 மணிக்கு லைவ் போடுவேன்னு தெரியும்ல. நேற்றும் அப்படிதான், இன்னைக்கும் அப்படிதான். கல்யாணம் ஆகிவிடுது, அதெல்லாம் தெரியும். தெரிஞ்சா சரி. ஒரு ரூபா சைஸில் பொட்டு வைக்கும் போதே கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. ரொம்ப ஓவராக துள்ளுறான். மகரம் ராசியா? அப்போ என் மீது கோவப்பட மாட்டீங்க அப்பா. ஏன் அப்புறம் உங்க இஷ்டம். அருமை. பெருமாளின் நட்சத்திரம், அனைவருக்கும் வாரி வழங்கி கொண்டே இருப்பீர்கள். வழங்கி வழங்கி தான் இங்கே ஒண்ணுமே இல்லாம போயிடுச்சு. அந்த பொட்டு எதுக்கு தெரியுமா நந்த பையில? எதுக்கு அம்மா கோவப்பட மாட்டேன். வழங்கி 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 திருவோடு மட்டும்தான் நான் ஏந்தாம இருக்கேன். என்னமோ புதுசாதான் நான் இன்னைக்கு உங்க லைவ் வர மாதிரி பேசுறீங்க. தாமஸ் தம்பி, என்னக்கா கிரைண்டர் என்ன ஓடுது? சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஒரே ஒரு தோசை, இட்லி பொடி. பெருமாளி நட்சத்திரம் ஆனாலும் நான் வழிபடுவது என்னவோ என் ஈசனையே. திருப்பதி சென்று வர வேண்டும் என்றும் ஆசை. பட் இது வரைக்கும் நான் திருப்பதி போனதே இல்லை. 10வது லைக். நன்றி நன்றி நன்றி. லைவில் வரும் அனைத்து நண்பர்களும் குருஜி அப்படின்னு சொல்லி ஆன்மீகம்னு ஒரு சேனல் இருக்கு, அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இனிமேல் தான் உன் ஆட்டம் ஆரம்பம். ஆஹா, அடுத்த ஐடியா ராம்குமார்.
நினச்சேன். சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள். எஸ்கேப் ஆகிட வேண்டியதுதான். கீரு பேன் முகத்தில் வந்து இறங்கக்கூடாதுன்னு சிக்னல் இட்டது. ஹரிஹரன் வாங்க வாங்க, வணக்கம். நான் லைக் போட்டுட்டேன். நான் இட்லி தக்காளி சட்னி சாப்பிட்டேன். நீங்கள்? நான் தோசை இட்லி பொடி சாப்பிட்டேன். அப்படியா ராம்குமார்? மூணு வாரம் ஆகுதா உங்கள் ஐடி ஓப்பன் பண்ணி? ராம்குமார் அவர்களே. ரைட்டு. இது எத்தனை நாளைக்கு? அக்கா ஆர்சிபி டுடே மரண ஆட்டம் போல அக்கா. அப்படியா? ஆமாம் ஆமாம், இன்னைக்கு செம்ம. அதுவும் ஜித்தேஷ் சர்மாலாம் லாஸ்ட் ஓவர்லாம் கிழி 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 அடி தூள். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஆமாம், 3 வீக்ஸ் ஆயிருக்கு. சேனல் ரன் பண்ணுறீங்களா? என்ன சப்போர்ட் இருக்கு? என்ன சப்ஸ்கிரைபர் இருக்கு? No subscribers. அதை எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்க? ஓகே பேய். ஓகே பாய் பாய். வெட்டி ஆஃபீஸர் போய் தூங்குங்க, கனவுல பேய் வரும். என்னுடைய புரியல மேடம் நீங்கள் சொல்கிறது. அதாவது சேனல் என்றால் சப்ஸ்கிரைபர்ஸ் இருப்பார்கள். 3 வீக்ஸ் மட்டுமே ஆகிறது நீங்கள் சேனலை ஆரம்பித்து. எப்படி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? வீடியோஸ் போடுங்க, ஒரு அட்லீஸ்ட் ஒரு 200 சப்ஸ்கிரைபர் கொண்டு வாங்க, அப்புறமா சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லாரும். ஓகே ராம்குமார், 3 வாரம் தான் ஆகுதா? ஏன் 3 வாரம் ஆகுது? இதுக்கு முன்னாடிலாம் யூடியூப் நீங்கள் பார்க்கலையா? பண்ண மாட்டேன் ராம்குமார். இந்தியாவின் தமிழ்நாட்டில் கண்டிப்பாக சேனல் அதை வீடியோஸ் போட்டிருந்தீங்கன்னா பண்ணுறேன். அறக்கட்டளை சார்பாக 108 அடியில் மிக பிரம்மாண்ட 1 கோடி தியான லிங்கம் உருவாக போகிறது. உங்கள் பெயரில் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்யலாம், வாருங்கள். ஆமாம், உங்களுக்கு அப்படி என்ன வேலை? யார் எனக்கா? உன்னை விட ஒரு சொத்து சுகம் இந்த மண்ணில் இல்லைன்னு சொல்லிடுவேன் கண்ணு.